மேல்மருவத்தூரில் கோயில் கொண்ட Adhiparasakthi, மனசெங்கும் மகிழும் எங்கள் Adhiparasakthi, மேல்மருவத்தூரில் கோயில் கொண்ட Adhiparasakthi. வணக்கங்க, நான் உங்கள் திரைப்பட பின்னணி பாடகர் வேல்முருகன் பேசுகிறேன். ஐயாவுடைய Melmaruvathur அடிகளாருடைய ஐயாவுடைய 84வது பிறந்த நாள். ஐயாவுடைய எல்லா ஆசீர்வாதமும் இந்த பூமியில் எல்லாருக்கும் இருக்குது. ஐயா இல்லைன்னாலும் பரவாயில்ல, ஆனால் அவருடைய ஆத்மா வந்து நம்மளுடைய மேல்மருவத்தூர் மக்களுக்காக எப்பயுமே சேவை செஞ்சுக்கிட்டே இருக்குது. நான் வந்து 80வது பிறந்த நாளில் பாடுற வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. ஐயா முன்னாடியே பாடி ஒரு கிட்டத்தட்ட 1 பவுன் தங்க மோதிரம் அவர் கையாலேயே எனக்கு போட்டு விட்டாங்க. அந்த நினைவை நினைக்கும் பொழுது இந்த நேரத்துலையும் இப்பயும் அவருடைய ஆசீர்வாதம் கிடைச்சதுன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே நேரத்தில் ஐயாவுடைய இந்த அதாவது ஆத்மா வந்து அவருடைய இறைவன் அடியில் இளைப்பாறிக்கிட்டு இருக்குது. ஐயாவுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் எல்லாருக்கும் இருக்கணும். பல்லாண்டு பல நூறு ஆண்டுகள் அவருடைய சேவையும் அவருடைய ஆசீர்வாதமும் எல்லாருக்கணும்னு சொல்லி இந்த இனிய பிறந்த நாளில் 84வது பிறந்த நாளில் நான் வணங்கி ஐயாவை வாழ்த்துறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.